வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னா, ரசம் வச்சுட்டு தக்காளி ரசம், சாதம் வடிச்சிட்டேன். தக்காளி ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து சிட்டு சிட்டாக ஸ்விக்கா, ஏன்னா ஸ்குவிட்டு ஸ்குட்டு ஸ்கிட்டுன்றீங்களா, அதான் அது எனக்கு சரியாக வராது. ஸ்கிட்டு அது வந்து கடமான் கடமான் வந்து சுக்காவாக செய்ய போகிறேன். சுக்காவானா சில்லி சிக்கன் மாதிரி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வரைக்கும் நான் கடமான் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. கடமான் வந்து நிறைய விதம் நான் செய்வேன், விதவிதமாக செய்வேன், வேறு வேறு மாதிரி. நான் இப்போ இன்றைக்கி செய்கிறத வந்து எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. எப்படி வேணாலும் அதை பொரித்து கொடுத்தாலும் சரி, பஜ்ஜி மாதிரி நீங்கள் போட்டு பஜ்ஜி மாவில் போட்டு நீங்கள் பண்ணி கொடுத்தாலும் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஆரம்பத்தில் அது எப்படி செய்யணுன்ற முறையை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கடமான் ஒரு கால் கிலோ ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக நம்ம பீச்சில் இருந்து வாங்கிட்டு வந்தது தான், ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அது கூட என்ன பண்ணுறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் நல்லா க்ளீன் பண்ணுங்கள். ஒரு ஆறு ஏழு தடவை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் அந்த வளவளப்பு போகிற வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு லாஸ்ட்டாக தான் உப்பு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். நான் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணல, வெறும் உப்பு தான் போட்டு ரெண்டு தடவை உப்பு போட்டு போட்டு க்ளீன் பண்ணி அந்த வளவளப்பு தன்மை போயிட்டு தண்ணி அப்படியே நம்ம தண்ணி பச்சை தண்ணி எப்படி க்ளீனாக வருமோ அந்த மாதிரி கலர் வரும்போது தான் நிறுத்தணும். அது கழுவுனா தான் அதோடைய கவுச்சி வாசனைலாம் போகும். அந்த மாதிரி கழுவணும். இதில் வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். சும்மா கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு பாருங்கள், கொஞ்சமாக கல் உப்பு ஒரு ரெண்டு சிட்டிக்கை போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இது வந்து வேக வைக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்ச அப்புறம் அது எப்படி செய்கிறேன்றதை வேக வச்ச அப்புறம் நம்ம கிரேவியாகவும் செஞ்சுக்கிறலாம், குழம்பு வைக்கிறனாலும் குழம்பு செஞ்சுக்கலாம், நம்ம மசாலா போட்டு சில்லி சிக்கன் மாதிரி பொரித்து கொடுக்கறனாலும் குடிச்சிக்கலாம், வேக செஞ்சுக்கலாம். நம்ம வேக வச்ச அப்புறம் என்ன டிஷ்ஷு நம்மளுக்கு செய்ய தோணுதோ அது செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அப்போ தான் அது பாஞ்சி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம அப்படியே பச்சையாகவே எடுத்துகிட்டு நம்ம பொரித்து ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா அது லப்பர் மாதிரி ஆயிரும். இதோடைய தன்மை அதான். இந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதை அப்படியே சும்மா பாஞ்சி மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வேக வச்சுட்டு அது என்ன எப்படி செய்கிறேன், என்ன மசாலா போடுறேன்றதை உங்களுக்கு காமிப்பேன். மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக விடுங்க. பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. விசிலும் அடங்கிருச்சு. இப்போ எடுக்கலாம்.
நல்லாவே வெந்திருக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா மூணு பீஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நசுக்குனா சூப்பராக வந்துருச்சு. இதை வந்து இந்த தண்ணி வேணாம் நம்மளுக்கு, வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வடிகட்டி வச்சுருக்கிறேன். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாட்டி சொன்ன மாதிரியே வேக வச்சுருங்க, ரொம்ப சூப்பராக வெந்து பஞ்சு மாதிரி வந்துடும் பாருங்கள். அது கூட என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். இது ரெண்டும் வந்து டேபிள் ஸ்பூன் வச்சு போட்டிருக்கிறேன். மைதா மாவு, கடலை மாவு டேபிள் ஸ்பூன், ஒன் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டுக்கலாம். இது கூடவே அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். சில்லி சிக்கன் எப்படி பொரிக்கிறோமோ அதே மாதிரி தான். உங்களுக்கு இது மல்லி கடலை மாவும் மைதா மாவும் தேவையில்லைன்னா போடாதீங்க, ஆப்ஷன் தான். போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஏற்கனவே நம்ம வேக வைக்கிறதுக்கு நான் போட்டிருக்கிறேன். நான் கையிலேயே அள்ளி போடுறேன், ஸ்பூனில் போட்டேன்னா எனக்கு அளவு தெரியாது. பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மிளகா உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பாட்டிக்கு வந்து ஸ்பூனில் போட்டால் அளவு தெரியாது, நிறையா போட்டுருவேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். இது நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். சூடாக இருக்கும்போதே மிள மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா அதில் பிடிச்சிக்கிறோம். தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது. தெளித்து தெளித்து பண்ணுங்கள், அப்படியே ஊற்றிடாதீங்க தண்ணியை. நீங்கள் கிரேவி பண்ணாலும் இந்த மாதிரி வேக வச்சுட்டு மசாலாலாம் போட்டு கிரேவி பண்ணுங்கள், இன்னும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு பாட்டி காமிக்கிறேன் கிரேவி எப்படி செய்கிறேன்ட்டு. இது வந்து நான் மார்க்கெட்டில் விற்கிறதெல்லாம் வாங்க மாட்டேன். பீச்சுக்கு போனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது தான் வாங்குவேன். கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஒரு நாலு கடமானு அதான் வாங்கிட்டு வந்தேன். சூடாக போட்டிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும் மாவு, அதுலேயே நல்லா ஒட்டிக்கிறோம், பிரிஞ்சு வராது. இது கூட ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். இப்போ போடுங்க கார்ன்ஃப்ளவர், முதல்லே போடாதீங்க. பார்த்திங்கன்னா நான் மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் இந்த டீஸ்பூனில் தான் அளந்து போட்டேன். டேபிள் ஸ்பூனில் கடலை மாவும் அது என்னது மைதா மாவும் போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டுறேன். இப்போ டீஸ்பூனில் தான் போடுறேன் கார்ன்ஃப்ளவர், நிறைய போட வேணாம், அதனால் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இதில் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், சின்ன டீஸ்பூனில். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். மாவெல்லாம் மசாலாலாம் அதிலே நல்லா பிடிக்கட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். அப்படியே எண்ணெய் காய வச்சிட்றேன். பாருங்கள், பாட்டி எண்ணெய் காய வச்சுட்டேன். ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா மோ போட்டிருக்க மசாலாலாம் கருகி போயிடும். பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஊசி கடமான் கிடச்சிச்சின்னா என்ன பண்ணுங்கள், நீள நீளமாக இருக்கும் பாருங்கள், அது கிடச்சிச்சின்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து பெருசு நான் வாங்கினது, அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண முடியாது, ரொம்ப பெருசாக இருக்கும். இடம் இருக்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. இது அப்புறம் போட்டுக்கலாம், ரெண்டாவது தடவை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். உடனே போட்டு கிளறக்கூடாது. நான் ஒவ்வொரு வீடியோலாம் அதான் சொல்லுவேன், எது போட்டாலும் உடனே மசாலா பொருள் உடனே கிளறினோம்னா இந்த மாதிரி பொரிக்கிற பொருள்லாம் மசாலாலாம் அதில் கொட்டிடும். அதுவே நல்லா பொரிஞ்சு மேலே வரும் பாருங்கள், அந்த சமயம் தான் நம்ம கிளறி விடணும். பாருங்கள், இப்போ கிளறி விடலாம். ஆனால் இது பொரிக்கும் போது ஜாக்கிரதையாக இருக்கணும், வெடிக்கும். ஒரு வெடிக்கும், அப்படியே வெடித்து வரும் பார்த்தீங்களா, வெடிக்கும். அதனால் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். வெடித்து வரும், அப்போ நீங்கள் இப்படி மூடி வச்சிடலாம். இது வெடிக்குமே, இந்த நம்ம என்னமோ செய்வோமே சீடை, அந்த மாதிரி வெடிக்கும், பார்த்துக்கணும். எடுக்கலாம் பாருங்கள், இது வெடிக்கும் பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா மொறு மொறு மொறுன்னு வந்துட்டு பாருங்க. அடுத்த இது போட்டுக்கலாம். வெடிக்குதுன்ட்டு பயமாக இருக்கு அப்படிங்க மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு கேஸை ஸ்லோ பண்ணிடுங்க எடுக்கும்போது, அப்போ கரெக்டாக வந்துடும், வெடிக்காது. இப்போ மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், பாட்டி ஒன்று சாப்பிட்றேன் பாருங்கள், அழகாக மொறு மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். போடும்போது மூடி தான் வைக்கணும், நீங்கள் அப்படியே திறந்து வைக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். மொறு மொறுன்னு பாருங்கள், சத்தம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தண்ணி பருப்பு கடைஞ்சிட்டு இந்த மாதிரி செய்யுங்க, ஒரு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி பொரித்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே ஸ்நாக்ஸாகவே குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நல்லா ஆரோக்கியமான பொருள், சத்தான பொருள். குழந்தைங்களுக்கு சும்மாவே கூட பொரித்து ஸ்நாக்ஸு ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுங்க, சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகேவா? ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் பொரிக்கணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கலாம். Thank you.